பைபிளில் ஒரு வாசகம் இருக்கிறது, பிரம்பை எடுக்காதவன் மகனை பகைப்பான். கண்டிக்காத குழந்தையை வைத்திருக்கக்கூடிய பெற்றோர்கள் அந்த குழந்தையை ஒரு நாள் பகைத்துக் கொள்வார்கள். தன் குழந்தைகளுடைய குற்றங்களை மறைப்பது அல்ல பெற்றோர்களுடைய காரியமா இருக்கணும். பல நேரங்களில் நான் பெற்றோர்களை சந்திக்கிறேன். என் பையன் அப்படி செய்யவே மாட்டான், செய்வான். என் பொண்ணுக்கு இதெல்லாம் தெரியவே தெரியாது. தெரியும். As a teacher சொல்றேன், நாம நமக்கு அது குழந்தைதான். ஆனால் அவன் வெளியில் வருகின்ற பொழுது அவன் எப்படியெல்லாம் இருக்கிறான், அவள் எப்படியெல்லாம் இருக்கிறாள் என்பதனை கண்காணிக்கக்கூடிய ஆசிரியர்களிடத்தில் குழந்தைகளை முழுமையாக ஒப்படைக்கக்கூடிய ஒரு தகுதி பெற்றோர்களுக்கு வர வேண்டும். 17 வயது கிளின்டன் இந்த மாதிரி ரோட்ல நின்னுட்டு பிரசிடென்ட வரவேற்கும் பொழுது ஒரு மாதிரி இப்படி நின்னு முறைச்சுக்கிட்டே இருந்தாராம் பிரசிடென்ட. பிரசிடென்ட் சொன்னாரு, அந்த பையனுடைய பார்வை சரியில்லை, தூக்கிட்டு வா. தூக்கிட்டு வந்துட்டான். நிக்கிறான் பையன், 17 வயசு. பிரசிடென்ட் கேட்டாராம், ஏன் பையன் நான் முறைச்சு பார்த்துட்டு இருந்தேன், என்ன பிரச்சனை, நான் உன்னை ஏதாவது கஷ்டப்படுத்துறேனா? Am I disturbing you? Clinton சொன்ன பதில் என்ன தெரியுமா? நாமளா இருந்தா என்ன சொல்லுவோம், நான் எங்கேயோ பார்த்திருந்தேன் சார், புடிச்சிட்டு வந்துட்டாங்க சார், எனக்கு அப்படிலாம் தெரியாது சார்னு சொல்லுவோம்ல. பையன் அப்படி சொல்லலீங்க. எஸ், ஆமாம், நீ என்ன சிரமப்படுத்துற, உன் பேர் என்ன? பேர் சொன்னா. உங்க அப்பா என்ன பண்றாரு சொன்னா. எந்த இடம் சொன்னா. என்ன படிக்கிற சொன்னா. நான் என்னடா உன்னை கஷ்டப்படுத்தினேன்? நீ நிக்கிறல்ல, நீ நடக்கிற, நீ போற, நீ பேசுறல்ல, என் மூளை முழுக்க நீ தான் இருக்கிற. அதுக்கு நான் என்ன பண்ணணும்? நீ ஒண்ணும் பண்ண வேண்டாம், நான் உன்னை அப்சர்வ் பண்ணிட்டு இருக்கிறேன். என்ன பண்ண போற? இன்னும் 10-20 வருஷத்துக்குள்ள நீ எங்க நிக்கிறியோ அங்க நான் வந்து நிப்பேன், அதுக்காகத்தான் உன்னை கூர்ந்து கவனித்துக் கொண்டிருக்கிறேன் என்றான் கிளின்டன். நாம யாருக்கு, நம்ம குழந்தை யார கூர்ந்து கவனிச்சிட்டு இருக்குது? இந்த கொல்லிக்கட்டைய? இல்ல என்ன இது நமக்கு நாமே வச்சுக்கிற தீ. குழந்தைகள் தான் பாக்குது. நான் இந்த 35 40 45 என்ன பண்ணுது? அதுவும் தான் பாக்குது. நான் எப்பவுமே சொல்லுவேன், போன் வந்துச்சுன்னா வீட்டுக்குள்ள ஓடி வருவாங்க, போன் வந்துருச்சுன்னு 5 பேரும் சேர்ந்து நின்னு கேட்போம். இன்னைக்கு போன் வந்தா எடுத்து வெளியில தலைதெறிக்க ஓடுறான். வீட்டிலிருந்து உறவுகள் இருந்து பிரிக்கிறது. இந்த போனை மட்டும் யார்கிட்ட இருந்தாலும் வாங்கிருங்க பாப்போம், உயிர் போற மாதிரி துடிக்கிறாங்க. 2 நிமிஷம் கொடுக்க முடியலங்க, ஒருத்தன் கையெல்லாம் நடுங்கி போகுதுங்க அவனுக்கு, அவ்வளவு கள்ளத்தனம். இந்த காலத்து பசங்க எல்லாம் இருக்காங்களா, வளர்ந்த ஆளானதுக்கு அப்புறம் ஜாதகத்தெல்லாம் நீங்க மாத்திக்காதீங்க. அவன் போனை 3 நாள் அந்த பொண்ணு கிட்ட கொடுங்க, அந்த பொண்ணுடைய போனை 3 நாள் இவன் கிட்ட கொடுங்க. நியாயமா இருந்துச்சுன்னா கல்யாணம் நடக்கும். நடக்குமா?
ஒரு பொண்ணு சொல்லுது, எங்க காலேஜ்ல போன் யூஸ் பண்ணிட்டு இருந்துச்சு, புடுங்கி வச்சுக்கிட்டோம். 17,000 ரூபாய் போன். போன் கொடுக்க மாட்டோம், போன் தேவைன்னு நீ உங்க அப்பா அம்மாட்ட தான் கொடுப்போம், நீ போனை கொண்டு வரக்கூடாது. போன் வேணும்னு நீ கேட்டனா, போன் யூஸ் பண்ணணும்னு கேட்டனா டிசி வாங்கிக்கோ. இன்னைக்கு அந்த பொண்ணு சொல்றா, டிசி வேணுமா போன் வேணுமா? நானா போன் வேணும், டிசியும் கொடுத்துருங்கிறா. அவ்வளவு சாதாரணமாங்க படிப்பு. எப்படி இந்த பக்கத்துல அம்மா அப்பா இருக்கிறாங்க. நான் ஒன்று சொல்லுகிறேன், குழந்தைகளை மிக நேர்த்தியாக கண்காணியுங்கள், நல்ல வார்த்தைகளை அவர்களுக்கு முன்னால் பேசுங்கள். அந்த குழந்தை இன்றைக்கு இந்த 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 சகோதரி ஒரு வார்த்தையை சொல்றேன், இந்த வார்த்தையை நீங்க வீட்டுல கட்டுச்சோறு மாதிரி இப்பத்துல இருந்து எடுத்துட்டு போங்க. உங்கள் அறிவுரையை கேட்டு உங்கள் குழந்தை வளர்வதில்லை, எழுதி வச்சுக்கோங்க. உங்களை பார்த்துதான் உங்கள் குழந்தை வளர்கிறது. உங்களை பார்க்குது. நீங்க எப்படி அப்பாட்ட பேசுறீங்க, நீங்க எந்த டைம்ல டிக்டாக் பாக்குறீங்க, நீங்க என்ன சீரியல் பாக்குறீங்கிறத பார்த்துட்டு தான் குழந்தை வளருது. ஒரு விஷயத்தை ஒரு குழந்தைக்கு இல்லை என்று சொல்வதற்கு முன்னால் நீங்கள் முன்மாதிரியாக இருங்கள். நீங்கள் முன்மாதிரியாக இல்லாமல் உங்கள் குழந்தையை நீங்கள் வளர்த்தெடுக்க முடியாது. நம்முடைய பொறுப்பு என்பது மிகப்பெரிய பொறுப்பா இருக்கு. புறம் பேசாதீர்கள் பெற்றோர்களே. குழந்தைகளுக்கு முன்னால் உங்கள் உறவுகளில், குடும்ப உறவுகளில் இருக்கக்கூடிய மனிதர்கள் மீது வெறுப்பை உமிழ்ந்து பேசாதீர்கள். உங்களுக்கும் உங்கள் மாமியாருக்கும் தான் பிரச்சனையே தவிர உங்கள் குழந்தைக்கும் அவள் பாட்டிக்கும் எந்த பிரச்சனையும் கிடையாது. நீங்கள் அதை அந்த குழந்தையினுடைய மனதில் போடாமல் இருங்கள். உறவுகளை கண்ணியப்படுத்துங்கள். உங்களுக்கான விஷயங்களை நீங்கள் தனித்த முறையில் கையாளுங்கள்.